ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 29. ஜலம் தத் உத்பவைச்சன்னம் ஹித்வாக்ஞோ ஜலகாம்யயா மிருகத்ருஷ்ணாம் உபாதாவேத் ததன்யத்ரார்த்த திருக்ஸ்வத. One by word meaning. ஜலம் நீர், தத் உத்பவை அந்த நீரிலிருந்து வளர்ந்த புல்லால், சன்னம் மூடப்பட்டுள்ள, ஹித்வா விட்டுவிட்டு, அக்ஞ அறிவில்லாத ஒரு மிருகம், ஜலகாம்யயா நீரை பருக விரும்பி, மிருகத்ருஷ்ணா கானல் நீரை, உபாதாவே தேடிச் செல்கிறது, ததா அதுபோலவே, அந்யத்ர வேறெங்கோ, அர்த்ததிருக் தன்னலத்தில் ஈடுபட்டு, ஸ்வத தனக்குள். டிரான்ஸ்லேஷன். அறியாமையின் காரணத்தினால் புல்லால் மூடப்பட்டுள்ள கிணற்றுக்குள் இருக்கும் நீரை காண முடியாமல் ஒரு மான் நீரை தேடி வேறு எங்கோ ஓடுகிறது. அதுபோலவே ஜட உடலால் மூடப்பட்டுள்ள ஜீவராசி தனக்குள் இருக்கும் மகிழ்ச்சியை காண முடியாமல் ஜட உலகில் மகிழ்ச்சியை தேடி அலைகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அறிவு பற்றாக்குறையின் காரணத்தால் ஜீவராசி எப்படி புற உலகில் மகிழ்ச்சியை தேடி அலைகிறான் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணமாகும். தான் ஒரு ஆன்மீகமான ஜீவன் என்ற தனது உண்மையான ஸ்வரூபத்தை ஒருவன் புரிந்து கொள்ளும் பொழுது அவனால் பரம ஆன்மீக ஜீவனாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் புரிந்து கொள்ள முடியும். மேலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் தனக்கும் இடையிலுள்ள உண்மையான அன்பு பரிமாற்றத்தையும் அவனால் புரிந்து கொள்ள முடியும். உடலானது எப்படி ஆன்மீக ஆத்மாவிலிருந்து வளர்கிறது என்பதை இந்த ஸ்லோகம் சுட்டிக்காட்டுவது கவனிக்கத்தக்கதாகும். நவீன விஞ்ஞானிகள் உயிரானது ஜடத்திலிருந்து வளர்கிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் உயிரிலிருந்துதான் ஜடம் வளர்கிறது. உயிரானது அல்லது ஆன்மீக ஆத்மாவானது இங்கு நீருக்கு ஒப்பிடப்படுகிறது. அந்த நீரிலிருந்து புல்லின் வடிவில் ஜட பகுதிகள் வளர்கின்றன.
ஆன்மீக ஆத்மாவை பற்றிய விஞ்ஞானபூர்வமான அறிவை அறியாதவன் ஆத்மாவினுள் இருக்கும் ஆனந்தத்தை காண தன் உடலுக்குள் பார்வையை செலுத்துவதில்லை. மாறாக புல்லுக்கு அடியிலுள்ள நீரை பற்றிய அறிவு இல்லாத ஒரு மான் நீரை தேடி வெளியிலுள்ள பாலைவனத்திற்கு செல்வது போலவே மகிழ்ச்சியை தேடி ஒரு ஜீவன் வெளியே செல்கிறான். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் உயிரின் எல்லைக்கப்பால் நீரை தேட முயற்சி செய்யும் தவறாக வழிநடத்தப்பட்ட மனிதர்களின் அறியாமையை போக்க முயற்சி செய்கிறது. ரசோ வை சக ரசோகம் அப்சு கௌந்தேய. நீரின் சுவை, பகவான் கூறுகிறார், நீரின் சுவை நானே என்று. நீரின் சுவை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். தாகத்தை தணித்து கொள்ள ஒருவன் நீரை சுவைத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தொடர்பு கொள்ள வேண்டும். இது ஒரு வேத கட்டளை ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 29 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.